வணக்கம். ஓஷோவோட அஷ்டவக்ர மகா கீதா இந்த சொற்பொழிவு தொடர்லிருந்து நாற்பதாவது உரைய நாம இன்னைக்கு விரிவாக அலச போறோம்.
ம்.
காதல், தியானம், ஞானம், உலக வாழ்க்கை, இது எல்லாத்த பத்தியும் நாம நம்புற பல விஷயங்களை ஓஷோ எப்படி தலைகீழா புரட்டி போடுறாருன்னு பார்க்க போறோம்.
ஆமா, இது வந்து நம்ம வாழ்க்கையே நம்ம பாக்குற விதத்தையே ஒரு கேள்விக்குள்ளாக்கும்.
சரி, அப்போ மொத விஷயத்துக்கே வந்துடலாம். இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு குழப்பம்.
ம்.
உண்மை அடையறதுக்கு அன்பு மட்டும் போதுமா, இல்ல கண்டிப்பா தியானம் செஞ்சுதான் ஆகணுமா?
ஓஷோவோட பதிலு இங்கதான் ஆரம்பத்திலே ஒரு பெரிய திருப்பத்தை கொண்டு வருது.
அப்படியா?
அவர் சொல்றார், நீங்க நினைக்கிற காதல் வேற, நான் பேசுற அன்பு வேற அப்படின்னு.
ஓகே.
நாம பொதுவா அன்புனா ஒரு நபர் மேல வைக்கிற ஒரு பாசம், ஒரு ஈர்ப்புன்னு நினைக்கிறோம். ஆனா ஓஷோ குறிப்பிடுற அன்புங்கிறது அது வந்து உடலோட பசி இல்ல.
சரி.
அது ஒரு பிரார்த்தனைக்கு சமமான ஒரு உணர்வு நிலை. அதனால தியானம் இல்லாம அந்த உண்மையான அன்பை அடையவே முடியாது.
அப்போ ரெண்டும் ஒண்ணுக்கொன்னு சம்பந்தப்பட்டது.
சம்பந்தப்பட்டதில்ல, ரெண்டும் ஒண்ணுதான். ஒரே நாணயத்தோட இரண்டு பக்கங்கள் மாதிரி.
ஓகே. தியானமும் அன்பும் ஒண்ணுன்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நம்மளோட அன்பு ஒரு தனிப்பட்ட நபர் மேல தானே இருக்கு. ஒரு கணவன், மனைவி, குழந்தைன்னு.
ஆமா.
அந்த அன்புக்கும் நீங்க சொல்ற இந்த பிரபஞ்ச அன்புக்கும் என்ன தொடர்பு? இது கொஞ்சம் முரண்பாடா தெரியுதே.
மிக முக்கியமான கேள்வி. இந்த முரண்பாடு ஏன் வருதுன்னா, நாம நம்ம ஒரு தனித்தனி தீவுகளா நினைக்கிறதுனால தான்.
ம்.
இத விளக்கத்தான் ஓஷோ அந்த பூசணிக்காய்களோட கதையை சொல்றாரு.
ஆ.
அந்த கதை, ஒரு தோட்டத்துல இருந்த பூசணிக்காய்கள் ஒவ்வொன்னும் தன்னை ரொம்ப பெருசா நினைச்சுக்கிட்டு பயங்கரமா சண்டை போடுதுங்க.
ஆமா. ஆ.
நான் தான் பெரியவன், இல்ல நான் தான்.
சரி.
அப்போ அந்த வழியா வந்த ஒரு ஞானி, ஏன் இப்படி சண்டை போடுறீங்க, கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அமைதியா இருங்கன்னு சொல்றாரு.
ம்.
அவங்களும் கண்ணை மூடி தியானத்துல உட்கார்ந்தப்போதான் ஒரு பெரிய உண்மை உரைக்குது.
என்ன உண்மை?
தங்களோட தலைக்கு மேல கைய வச்சு பார்த்தா எல்லா பூசணிக்காய்களும் ஒரே கொடியில தான் இணைக்கப்பட்டிருக்குங்கிற சத்தியம் புரியுது.
ஆஹா.
அந்த நொடியில சண்டை காணாம போகுது. இந்த இரண்டற்ற நிலை அல்லது அத்வைத்த உணர்வு தான் உண்மையான அன்போட அடிப்படை.
புரியுது. நாம எல்லாரும் அந்த ஒரே மூலத்தோட இணைக்கப்பட்டிருக்கோம்னு உணர்றது தான் அன்பு.
அதேதான். அந்த உணர்வு வந்தா உங்க தனிப்பட்ட அன்பு பிரபஞ்ச அன்போட ஒரு பகுதியா மாறிடும்.
அப்போ அன்புங்கிறது ஒரு செயல் இல்ல, அது ஒரு உணர்தல் நிலை. அந்த தீவிரத்தை விளக்க பேரரசர் அக்பரோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தையும் அவர் குறிப்பிடுறார் இல்லையா?
நிச்சயமா. அது இந்த விஷயத்தை இன்னும் தெளிவாக்கும். அக்பர் மசூதியில ரொம்ப தீவிரமா தொழுகையில ஈடுபட்டிருக்காரு.
ம்.
அப்போ தன் காதலனை சந்திக்க அவசரமா ஓடி வந்த ஒரு பெண் கவனிக்காம அக்பரை இடிச்சு தள்ளிட்டு போயிடுறா.
ஓ.
அக்பருக்கு பயங்கர கோபம். தொழுகை முடிஞ்சதும் அந்த பெண்ணை கூப்பிட்டு, இறைவனை தொழும்போது என்ன தொந்தரவு செய்ய உனக்கு எவ்வளவு தைரியம்னு கேக்குறார்.
அந்த பெண்ணோட பதில் அபாரமா இருக்குமே.
ஆமா. அந்த பெண் சொல்றா, மன்னா மன்னிக்கணும், நான் என் உலக காதலனை பாக்குற வேகத்துல நீங்க முன்னாடி இருந்ததே என் கண்ணுக்கு தெரியல.
சரி.
ஆனா நீங்க பிரபஞ்சத்தோட காதலனான இறைவனையே தொழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு சாதாரண பெண்ணோட கால் பட்டது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
வா.
அந்த நொடியில அக்பருக்கு உரைக்குது, தம் பிரார்த்தனையில அந்த பெண்ணோட காதல்ல இருந்த தீவிரம் கூட இல்லன்னு. ஆஹா, உண்மையான அன்புங்கிறது ஒரு தியான நிலை.
சரி, அப்போ அந்த தியான நிலையில இருக்கிற ஒரு ஞானி உலகத்துல நடக்கிற விஷயங்களால பாதிக்கப்படுவாரா? புயல் அடிச்சா ஏரி கலங்குற மாதிரி அவர் மனசும் கலங்குமா?
இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் ரொம்ப ஆச்சரியமானது.
என்ன அது?
பாதிக்கப்படுறதுக்கு அங்கே யாரும் இல்லைங்கிறது தான் அவர் பதில்.
புரியல.
அதாவது ஞானிங்கிறவர் நான் அப்படிங்கிற உணர்வை முழுமையா இழந்தவர். அதனால பாதிப்பை ஏத்துக்க அங்கே ஆள் இல்ல. இது எப்படி இருக்குன்னா, விளக்கை ஏத்துனதும் இருட்டு எங்கே போச்சுன்னு கேக்குற மாதிரி.
ம்.
இருட்டு எங்கேயும் போறதில்ல, அது ஒளியோட இல்லாமே.
ஓ.
அதே மாதிரி அமைதிங்கிறது நீங்கங்கிற அகங்காரம் இல்லாத நிலை. அங்கே புயல் வந்தாலும் அந்த புயல் கடந்து போறதுக்கு ஒரு வெற்றிடம் இருக்குமே தவிர அதால பாதிக்கப்பட அங்கே ஒருத்தர் இல்ல.
அது தத்துவார்த்தமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா வாழ்நாள் முழுச இந்த நிலையில இருக்கிறது சாத்தியமா?
இதுதான் நம்ம செய்யற தப்புன்னு ஓஷோ சொல்றார். நாம வாழ்நாள் முழுசும் ஒரு பெரிய இலக்க வச்சுக்கிறோம்.
ஆமா.
அதனாலேயே பயந்துடுறோம். அதேதான் ஓஷோ ஒரு அருமையான நடைமுறை வழிகாட்டல தர்றாரு. வாழ்நாள் முழுசும் அமைதியா இருக்கணும்னு கவலைப்படாதீங்க. இந்த ஒரு கணத்துல மட்டும் அமைதியா வாழ கத்துக்கிட்டா போதுங்கிறாரு.
அந்த கைவிளக்கு கதை மாதிரி தானே?
அதேதான். பத்து மைல் தூரம் இருட்டான பாதையை கடக்க வேண்டிய ஒரு மனிதன் தன் கையில இருக்கிற சின்ன கைவிளக்க பார்த்து பயப்படுறான்.
சரி.
இந்த சின்ன விளக்கு எப்படி பத்து மைல் தூரத்துக்கு ஒளி தரும்னு யோசிச்சு உட்கார்ந்துடுறான். ஆனா உண்மை என்ன? அந்த விளக்கு அடுத்த ரெண்டடிக்கு ஒளி கொடுத்தாலே போதும்.
ம்.
அந்த ரெண்டடியை கடந்தா
அடுத்த ரெண்டு அடிக்கு ஒளி கிடைக்கும்.
இப்படியே பத்து மைல்னா ஆயிரம் மைல் கூட கடந்துடலாம். அதுபோல இந்த ஒரு கணத்தை நீங்க அமைதியா கடந்துட்டா அடுத்த கணம் தன்னைத்தானே பாத்துக்கும்.
ம். இது ஒரு பெரிய சுமையை குறைக்குது. ஆனா இங்க ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கு.
சொல்லுங்க.
தியானம்னாலே அமைதியான சூழல் வேணும்னு நினைக்கிறோம். வீட்ல மனைவி பாத்திரத்தை உருட்டுற சத்தம், வெளியில போற ரயில் சத்தம், இதுக்கெல்லாம் நடுவுல எப்படி தியானம் பண்றது?
ஓஷோ சொல்றாரு, அதுதான் உண்மையான தியானத்துக்கான பரீட்சைன்னு.
அப்படியா?
ஆமா, தியானம்னா உங்களை சுத்தி இருக்கிற சத்தத்தை நிறுத்துறதில்ல, அந்த எல்லா சத்தமும் உங்களுக்குள்ள எந்த தடையும் இல்லாம புகுந்து வெளியே போற அளவுக்கு நீங்க ஒரு வெற்றிடமா, ஒரு காலியான கூடமா இருக்கிறது தான் உண்மையான தியானம்.
வாவ்! எதிர்ப்பதில்லை, முழுமையான ஏற்புத்தன்மை.
அதேதான்.
ஆஹா, இங்கதான் ஓஷோ எல்லாத்தையும் தலைகீழா புரட்டி போடுறான்னு நினைக்கிறேன்.
உரையாடலோட இந்த பகுதி தான் ரொம்பவே ஆழமானது.
ம், உலக இன்பங்களை முழுமையா அனுபவிக்கிறது, அதாவது போகம்தான் ஆன்மீக விடுதலையான யோகத்தை அடையிறதுக்கான முதல் படின்னு ஓஷோ சொல்றார்.
ஆமா, இது உண்மையிலே ஒரு புரட்சிகரமான கருத்து.
நாம ஆன்மீகம்னா எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவர் ஓடாத, முழுசா உள்ள இறங்கி அனுபவின்னு சொல்றார்.
நிச்சயமா, இதுதான் ஓஷோவோட மைய புள்ளியே. ஏன்னா அடக்கின விஷயம் உள்ளுக்குள்ள உயிரோட தானே இருக்கும்.
ஆமா.
ஒரு விஷயத்தோட அர்த்தமற்ற தன்மைய நீங்க முழுசா அனுபவிச்சு உணரும் போதுதான் அது உங்களை விட்டு உண்மையாவே விலகும். இது ஒரு உளவியல் அணுகுமுறை.
அப்போ சார்வாகனா அவர் ஏத்துக்கிறாருன்னு சொல்லலாமா?
மிக சரியா சொன்னீங்க. இதுக்காக அவர் சார்வாகனோட தத்துவத்தை கையில எடுக்கிறாரு.
சரி.
ஆன்மீகவாதிகள் சார்வாகனை நிராகரிப்பாங்க. ஆனா ஓஷோ, சரி அந்த உலக இன்பங்களை முழுசா அனுபவிச்சு பாருங்க, அதுவே உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும்னு சொல்லி அஷ்டவக்ரரோட ஞான மார்க்கத்துக்கான முதல் படியா அதை மாத்துறார்.
ஒரு நிமிஷம், போகம்தான் யோகத்துக்கான முதல் படின்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது ஒரு ஆபத்தான அறிவுரை இல்லையா? ஒருத்தர் உலக இன்பங்கள்லயே முழுசா சிக்கிக்கிட்டா என்ன பண்றது?
அருமையான கேள்வி. இதுதான் பலருக்கும் வரக்கூடிய சந்தேகம். ஓஷோவோட வெங்காய உருவகத்தை இங்க சரியா புரிஞ்சுக்கணும்.
சரி.
உலகம் ஒரு வெங்காயம் மாதிரி. அதோட தோல்களை ஒவ்வொன்னா உரிக்கணும். பாதியில நிறுத்திட்டா ஒருவேளை உள்ளுக்குள்ள ஏதோ புதையல் இருக்குமோன்னு மனம் ஏங்கிக்கிட்டே இருக்கும்.
சரி, ஆனா ஒருத்தர் ஒரு தோல்லே நின்னுட்டா?
நிக்க முடியாது. அதுதான் விஷயம். அந்த தோல் கொடுக்கற இன்பமும் ஒரு கட்டத்துல சலிச்சு போகும். அது முழுமையான திருப்திய கொடுக்காது.
ஓ.
அந்த அதிருப்தி தான் அவரை அடுத்த தோல்ல உரிக்க தூண்டும். அனுபவத்துல இருந்து தப்பிச்சு ஓடுறவன் தான் ஒரே இடத்துல நிப்பான். ஆனா முழுசா அனுபவிக்கிறவன் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துகிட்டே இருப்பான்.
எல்லா தோல்களையும் உரிச்சதுக்கு அப்புறம் கையில என்ன மிஞ்சும்?
வெறும் வெற்றிடம்தான். இந்த உண்மைய அனுபவபூர்வமா உணர்றதுதான் ஞானம்.
இத விளக்க ஒரு சூஃபி கதையை சொல்றாரே.
ஆமா, அந்த மரம் வெட்டுறவன் கதை. ஒரு சூஃபி ஞானி தினமும் இன்னும் கொஞ்சம் முன்னே போன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
சரி.
முதல்ல அவன் வழக்கம் போல மரங்களை வெட்டிட்டு இருக்கான். ஞானி சொன்னதை கேட்டு கொஞ்சம் காட்டுக்குள்ள ஆழமா போனப்போ ஒரு செம்பு சுரங்கத்தை கண்டுபிடிக்கிறான்.
அவனுக்கு ஒரே சந்தோஷம்.
பயங்கர சந்தோஷம். ஆனா அந்த ஞானி விடல. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் முன்னே போ அப்படின்னு சொல்றார்.
அவன் போறான். அப்புறம்
ஒரு வெள்ளி சுரங்கத்தை கண்டுபிடிக்கிறான். அப்புறம் தங்க சுரங்கம், வைர சுரங்கம்னு ஒன்னொன்னா கிடைக்குது.
ஒவ்வொரு முறையும் ஞானி அதையே தான் சொல்றார்.
ஆமா, இன்னும் கொஞ்சம் முன்னே போ. கடைசியா வைரம் கிடைச்சதும் இனிமே முன்னே போக என்ன இருக்குன்னு அவன் கேக்குறான்.
ம்.
அப்போ அந்த ஞானி இப்போ என் பக்கத்துல வந்து உட்கார்ந்து கண்ணை மூடு, உள்முகமா இன்னும் கொஞ்சம் முன்னே போன்னு சொல்றாரு. அவன் அடைஞ்சது அந்த ஞானியோட தியான நிலையத்தான்.
அருமை. போகத்துல தொடங்கி எதுலையும் சிக்கிக்காம தொடர்ந்து முன்னே போயிட்டே இருந்தா யோகத்தை அடையலாம்.
அதேதான்.
சரி, அப்போ அந்த பயணம் போகத்துல ஆரம்பிச்சு யோகத்துல முடியுது. ஆனா இந்த யோகத்தோட பாதையிலயும் ஆபத்துகள் இருக்குமா? இல்ல இது ஒரு வட்டப்பாதையா மறுபடியும் போகத்துக்கே அழைச்சிட்டு போகுமா?
இதுதான் பயணத்தோட உச்சகட்ட திருப்பம். ஓஷோ சொல்றார், ஆமா, யோகத்தோட பாதையிலையும் ஆபத்துகள் இருக்கு.
எப்படி?
யோக பயிற்சிகள் மூலமா கிடைக்கிற சித்திகள், அதாவது அமானுஷ சக்திகள், இல்ல புண்ணியம் செஞ்சதால கிடைக்கிற சொர்க்கம், இதுல நீங்க மயங்கி நின்னுட்டா.
அதுவும் ஒரு விதமான போகம் மாதிரி தானா?
மிகச்சரி. சொர்க்கம்ங்கிறதே ஒரு விதமான உன்னதமான தெய்வீகமான போகம் தானே. அதனால அது உங்களை மறுபடியும் போகத்துக்கே இழுத்துட்டு வந்துடும்.
அப்போ எதுதான் இறுதி நிலை? போகமும் இல்ல யோகமும் இல்லைன்னா அப்புறம் என்ன?
அதுதான் சாட்சி நிலை.
சாட்சி நிலை.
ஆமா, போகம் யோகம் ரெண்டையும் கடந்து போற நிலை.
அந்த மரம் வெட்டுபவன் செம்பு கிடைச்ச போதும் சந்தோஷப்படாம, வைரம் கிடைச்ச போதும் தலைகால் புரியாம ஆடாம, எல்லாத்தையும் வெறும் சாட்சியா பாத்துக்கிட்டே இன்னும் முன்னே போயிருந்தா என்ன நடந்திருக்கும்?
ஓ, புரியுது.
அதுதான் சாட்சி நிலை. அங்கிருந்து வீழ்ச்சியே கிடையாது. அந்த நிலையில துளி கடல்ல கலந்ததா இல்ல கடல் துளியில கலந்ததாங்கிற பேதமே இல்லாம எல்லாமே ஒன்னா ஆயிடும்.
ஆக ஓஷோவின் பார்வையில அன்பு, தியானம், போகம், யோகம்னு எதுவே ஒண்ணுக்கொன்னு எதிரானதில்ல. எல்லாமே ஒரே பயணத்தோட வெவ்வேறு மைல்கற்கள்.
ம்.
நாம செய்ய வேண்டியதெல்லாம் எந்த சுரங்கத்திலையும் சிக்கிக்காம அந்த சூஃபி ஞானி சொன்ன மாதிரி தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் முன்னே போன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
இறுதியாக உங்களுக்கான ஒரு சிந்தனை. ஓஷோவின் கூற்றுப்படி நீங்க உங்க வாழ்க்கையில அனுபவிக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன இன்பத்திலையும்,
ஒரு டீ குடிக்கிறதா இருக்கலாம்.
ஆமா, ஒரு நல்ல இசையை கேட்கறதா இருக்கலாம், எவ்வளவு சாதாரண உலக இன்பமா இருந்தாலும் சரி, அந்த பரமானந்தத்தோட ஒரு கீற்று ஒளிஞ்சிருக்கு.
சரி.
கேள்வி என்னன்னா, நீங்க உங்க அனுபவங்களை ஒரு வெங்காயத்தை முழுசா உரிக்கிற மாதிரி ஆழமா ஆராய்ந்து அதன் வெற்றிடத்தை அடைகிறீர்களா, இல்ல அதோட முதல் சில இனிப்பான அடுக்குகளிலேயே திருப்திப்பட்டு நின்று விடுகிறீர்களா? இந்த ஒரு கேள்வியோட இந்த ஆழமான ஆய்வை நிறைவு செய்றோம்.